பாகிஸ்தானில் பழமைவாதத்திற்கு எதிராக கருத்து தெரிவிப்பதிலும் சமூக வலைதளங்களில் அதிரடி நடவடிக்கைகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளியிட்டு பிரபலமான நடிகை குவாண்டீல் பலோச் ஆவண கொலை செய்யப்பட்டு உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் நீடித்து வரும் ஆவண கொலைகளில் பலியானோர் பட்டியலில் இப்போது இடம்பெற்று உள்ளவர் பிரபல சமூக வலைதள செலிபிரிட்டி குவாண்டீல் பலோச். இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டியின் போது இந்தியாவை தோற்கடித்தால் முழு தேசத்திற்காகவும் நிர்வாண நடனம் ஆட தயாராக இருப்பதாக கூறி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினார். பாகிஸ்தானில் இந்த விவகாரம் பெரும் விமர்சனத்துக்கு உள்ளானது. பாகிஸ்தான் தோல்வி அடைந்ததும் அந்த அணியின் கேப்டன் ஷாகிக் அப்ரியை கடுமையாக விமர்சனம் செய்து ட்விட்டரில் வீடியோ வெளியிட்டார். தொடர்ந்து பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் கவர்ச்சியான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டார். மேலும் ஆணாதிக்க சக்திகளை கொண்ட இந்த சமூகம் மோசமானது என்பது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் வெளியிட்டார். பாகிஸ்தான், இந்தியா மட்டுமன்றி பிற நாடுகளிலும் பிரபலம் அடைந்தார். குவாண்டீல் பலோச் பேஸ்புக்கில் இது போன்ற புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவது அவரது சகோதரருக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து இது போன்ற புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சமூக வலைதளங்களில் வெளியிடாதே என்று அவரது சகோதரர் பலமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் குவாண்டில் அதனை கண்டு கொள்ளவில்லை. இதற்கிடையே மூன்று வாரங்களுக்கு முன்னதாக தனது உயிருக்கு ஆபத்து உள்ளதாகவும் பாதுகாப்பு அளிக்குமாறும் போலீசிடம் குவாண்டில் கேட்டுக்கொண்டுள்ளார். எச்சரிக்கையையும் மீறி தொடர்ந்து குவாண்டில் பலோச் இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதால் அவரது சகோதரரை கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மூத்த போலீஸ் அதிகாரி சுல்தான் அசாம் பேசுகையில், குவாண்டில் பலோச் கொலை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய சகோதரரால் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இது ஆவண கொலையாகும் என்று கூறியுள்ளார். குவாண்டில் சடலம் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவருடைய உடலில் துன்புறுத்தியதற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை என்று மாவட்ட அதிகாரி கூறியுள்ளார். முல்தான் நகரில் குவாண்டில் பலூச்சின் தாயாரும் அவருடனே வசித்து வந்துள்ளார். பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலேயே குவாண்டில் பலூச் முல்தான் நகரில் அவர்களுடன் தங்கி உதவி செய்து வந்துள்ளார். முன்னதாக குவாண்டில் பலூச் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று மீடியாக்களில் செய்தி வெளியானது. ஆனால் போலீஸ் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் குவாண்டில் பலூச் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரை கொலை செய்த சகோதரர் வாசிம் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இரவு வீட்டிற்கு சென்ற வாசிம் தூங்கிக் கொண்டிருந்த குவாண்டில் பலூச்சை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் பாகிஸ்தான் போலீஸ் உடனடியாக குற்றவாளியை கைது செய்வோம் என்று கூறியுள்ளது. குற்றவாளி வாசிமை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். குவாண்டில் பலோச் ஆவண கொலையால் பாகிஸ்தானில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.